செல்வி, நீ எப்பவும் பிள்ளைக்கு எங்கம்மா துணி எடுப்பா?
நான் எங்க ஊர்ல ஏதாவது ஒரு சின்ன கடையில எடுப்போம்னே.
இங்கெல்லாம் கூட்டிட்டு வர மாட்டியோ?
எப்பமாவது வந்திருக்கோம் தீபாவளிக்கு துணி எடுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நேரம். ரொம்பலாம் அங்க கூட்டிட்டு வர மாட்டேன். அங்கேயே பக்கத்துல உள்ள கடையில உள்ள நல்ல துணியா பார்த்து எடுத்து கொடுத்துருவேன். இங்கெல்லாம் விலை அதிகமாலாம் இருக்குது.
செல்வி, விலை அதிகம்லாம் பார்க்க கூடாது. துணி எப்படி இருக்குன்னு தான் பார்த்து எடுக்கணும். விலை குறவுன்னு எடுத்து ரெண்டு மூணு நேரம் துவைச்ச உடனே அது வெளுத்து போயிருது. மாதிரி பார்க்கறதுக்கு நல்லாயா இருக்கு பிள்ளை போட்டிருக்க துணியெல்லாம்.
நல்லா இல்லையா பிள்ளை போட்டிருக்குதுல அப்ப?
ஆமா, எல்லாம் வெளுத்து போய் என்னென்னலாம் இருக்கு. நானும் வந்துட்டு அடிக்கடி சொல்லணும்னு நினைப்பி மறந்துடும் பாத்துக்க. நல்லா கூடின துணியை ஒண்ணு எடுத்தாலும் அது எத்தனை வருஷத்துக்குனாலும் உழைக்கும், அது பாட்டுக்கு கிடக்கும். போடும்போது பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும்.
கூடின துணினா எவ்வளவு ரூபாய்க்குள்ள எடுக்க சொல்றிய?
ஒரு டாப் ஒரு 2000 ரூபா 3000 ரூபாய்க்கு எடுக்கணும். அப்ப சூப்பரா இருக்கும்.
2000 3000-மா? ஏ அப்பா, அதுக்கு கூட 2000 போட்டா ஒரு மாசம் மளிகை ஜாமான் வாங்கிருவேன்.
<laughs> ஏங்க, உங்க தங்கச்சி என்ன கஞ்ச பிசினாரியா இருக்கா?
கஞ்ச பிசினார்லாம் இல்ல, இருக்கத வச்சு குடும்பம் நடத்தணும்னு நடத்தியாவ. இனி அவியலும் கொஞ்சம் முன்னேறி வந்துட்டாங்கன்னா அவளுக்கு அதெல்லாம் பெருசா தெரியாது ரூபா செலவழிச்சா. இப்ப அவளுக்கு அப்படித்தானே பெரிய மலை போல இருக்கும். முந்தி நம்மளும் அப்படித்தானே இருந்தோம்.
ஆமா ஆமா, அதுவும் சரிதான்.
சரி, இப்ப என்ன கடைக்கு போனோம்?
செல்வி சொல்லு.
எனக்கு இங்க ஒண்ணுமே தெரியாது மைனியா, நீங்க எங்க எடுப்பீல போங்க.
எங்க இந்த பிள்ளைகளுக்கு துணி எடுக்கிறதுக்கு ட்ரெண்ட்ஸுக்கு போவோம். மாரி அவளுக்கு சாரி எடுக்கிறதுக்கு மட்டும் சென்னை சில்க்ல போய் எடுத்துக்கிடலான்னு.
ஆட்டாட்டு, இப்ப ஃபர்ஸ்ட் அப்ப சுடிதார் எடுக்க போயிருவோமா, இல்லைன்னா சாரி பாப்போமா?
ஃபர்ஸ்ட் சேலை எடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் சுடிதார் எடுத்துக்கிடலாம். அளவு தான் போட்டு எடுத்து பார்த்தா தான் கரெக்டா இருக்கும். இந்த பிள்ளைகள் ரெண்டும் வரலையே, சந்தியாலும் சர்மியும்.
மைனியா, ஒண்ணு பண்ணுவோமா? சேலைய முதல்ல எடுத்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட போவோம்.
ஆ.
மாரி அதுக்கு பிறகு சந்தியா வந்துட்டாளான்னு போன் அடிச்சு கேட்டுட்டு, அப்படி வந்துட்டானா அக்காயை கூட்டிட்டு வர சொல்லுவோம்.
இனி அங்கிருந்து வருவாவளா கிளம்பி? பஸ் உண்டாமா?
தெரியல, கேட்டு பாப்போம். அந்த பிள்ளைகளும் வந்து போட்டு பார்த்தா தானே நல்லா இருக்கும்.
ஆமா, அதுதான் நானும் நினைச்சேன் முத்துக்க.
ஆமா, அப்படி பண்ணிடலாம்.
ஆ சரிம்மா.
என்ன, அப்ப முதல்ல சென்னை சில்க் போ.
ஆட்டாட்டு, நீங்க எங்க சொல்றீங்களோ அங்க போவேன். கடை வந்துட்டு ரெண்டு பேரும் இறங்கிக்கிடுங்க.
ஐயா ஆமா, அது தெரியாம உள்ளே இருக்கேன் பாருங்க. மைனி, வாங்க இறங்குவோம்.
ஆ சரிம்மா.
நான் பார்க்கிங்ல கொண்டு காரை விட்டுட்டு வரேன்.
ஆட்டுங்க வாங்க, அங்க கீழே லிஃப்ட் இருக்கும்ல, அப்படியே வந்துருங்கன்னு. எங்கோடி மேலே ஏறி வராண்டாம்.
ஆ, ஆட்டாட்டு.
வா செல்வி, நம்ம உள்ள போவோம். அவிய பார்க்கிங்ல கொண்டு நிப்பாட்டிட்டு வரட்டு. அங்க அண்டர் கிரவுண்ட்ல இருக்கு பாத்துக்க, கொண்டு விட்டுட்டு வருவாவ.
அப்படியா மைனியா, இந்த கடைக்கு கீழேயா?
ஆமா ஆமா.
ஆ, மாதிரி அங்க இருந்து லிஃப்ட்ல வந்துருவானா?
ஆமாம்மா, நம்ம போவோம் வா.
ஆ சரி மைனியா. கடை என்ன பெருசு பத்தியலா?
ம் ஆமா ஆமா. பட்டு எடுக்கிறதுக்கு எங்க போகணும்னு தெரியலையே.
யார்ட்டையா கேட்டு பாப்போம்.
ஆமா ஆமா.
வாங்கக்கா, என்ன பாக்குறீங்க?
பட்டு பார்க்கணும். எத்தனாவது மாடி?
தேர்ட் ஃப்ளோர்க்கா, மேல போங்க லிஃப்ட்ல.
ஆ சரி சரி. செல்வி, மூணாவது மாடி, வா லிஃப்ட்ல போயிருவோம்.
ஆ வாங்க மைனியா.
சின்ன பொண்ணு, ஏய் சின்ன பொண்ணு.
ஆ, என்னங்க?
படுத்தா கிடக்கா ரூம்ல, கொஞ்சம் இங்க வா.
இப்பந்தான் படுத்தேன். செத்த நேரம் இந்த போனை பார்க்க முடியாரா? உடனே கூப்பிடுவாரு. ஏ, ஏன் உமக்கு வேணா இங்க வாரான்.
அதானே, நம்ம கூப்பிட்டு என்னைக்கு வந்திருக்கா? கையில இருக்கத பார்த்தானே ஓடி வருவா. ஏ, சப்போட்டா வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சப்போட்டாயா? ஐ, சப்போட்டா தின்னு எவ்வளவு நாள் ஆச்சு? நம்ம புருஷன் நம்ம கேட்ட உடனே வாங்கிட்டு வந்துட்டாரே. ஏ பல்லே லக்கா, பல்லே பல்லே.
இது ஏன் இவளுக்கு வெட்டி எதுவும் வந்துட்டோ? ஒரு மாதிரி ஆடிக்கிட்டு வாரா.
எங்க சப்போட்டா எங்க? குடுங்க குடுங்க.
சின்ன பொண்ணு, ஏன் சின்ன பொண்ணு, என்னாச்சு உனக்கு? வெட்டி எதுவும் வந்துட்டா?
ஏ தாங்குங்க. சப்போட்டா திங்க போறேன், நான் சப்போட்டா திங்க போறேன்.
ஐயே, ஏன் இவளுக்கு என்னமோ ஒண்ணு, சப்போட்டா பார்த்ததுல பைத்தியம் கீத்தியம் தான் பிடிச்சிட்டா என்னதோ.
எம்மா, ஒரு டான்ஸ் போட்டு அவ்வளவு சப்போட்டாயும் வாங்கிட்டு வந்தாச்சு. மொத்தமா காலி பண்ணிட்டு தான் இங்கிருந்து வெளியே போனோம். 1 கிலோ போல இருக்கும் போலயே. வாவ், பாக்கிறதுக்கே சூப்பரா இருக்கு. என்ன மக்களே, எல்லாரும் பாக்குறியே? என்ன சப்போட்டாயே கழுவாம திங்கேன்னு பாக்குறீங்களோ? கழுவப்படாது இதெல்லாம். கழுவுனா சத்தெல்லாம் வெளியே போயிரும்ல. அப்படியே எடுத்து ஒரு முழுங்கு தான் சாப்பிட்றணும். என்ன மாதிரியே நீங்களும் சாப்பிடுங்கன்னு. சுவையோ சுவை. அடுத்து எடுப்போம்.
சப்போட்டாயை கொண்டு போனவா எந்த ஆள போனா? வந்து நம்மளுக்கு ஒண்ணு கூட தரல, அந்த ஆள வாங்கிட்டு போயிட்டா. ஏய் சின்ன பொண்ணு.
ஐயே, கூப்பிடுதார. சத்தம் கொடுக்க கூடாது. இவ்வளத்தையும் இருந்து தின்னுட்டு இருந்தா நேரம் போயிரும். பேசாம மிக்சில அடிச்சு அந்த ஜூஸா குடிச்சிருவோம். நல்லா சத்தும் கிடைக்கும்ல.
என்ன மிக்சியை போட்டு அரைச்சிட்டு கிடக்கா? ஒருவேளை சப்போட்டாயை ஜூஸ் போடுவாளா இருக்குமோ? ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரட்டு, தாகமாயும் இருக்கும்ல. ஏய் சின்ன பொண்ணு, ஜூஸா போடியா?
இவர் என்ன அங்க இருந்தே மோப்பம் பிடிச்சிட்டு கிடக்காரு? இல்லங்க, குழம்பு வைக்கிறதுக்கு மசாலா அரைச்சிட்டு இருக்கேன். சும்மா ஜூஸ் போடியாவ இருந்துகிட்டு.
அதானே பார்த்தேன், இவளாவது நம்மளுக்கு ஜூஸ் போட்டு தரதாது. தந்தாதான் மழை கீழ இருந்து மேல பெய்யுமே. சரி இருக்கட்டு, இப்ப வாங்கிட்டு போன சப்போட்டாயே வெட்டியாவது கொண்டாயே ஒரு பிளேட்ல போட்டு.
ஐயா, இவர் என்ன இப்படி கேக்காரு? இப்ப என்னத்த சொல்ல? ஏங்க, கத்தி ஒண்ணே ஒண்ணுதான் இருக்கு, இப்ப வெட்ட முடியாது. நான் வெங்காயம் வெட்டிட்டு இருக்கேன், வெட்டிட்டு பிறவு எடுத்துட்டு வரேன்.
இவ திங்காம வேலை பார்க்கக்கூடிய ஆளா? கிடையவே கிடையாதே. என்னதோ நடத்தியா நடத்தட்டு. சரி, அந்த ஆளு 1 கிலோ 30 ரூபா தானே தந்தான். இவ தின்னா தின்னுட்டு போட்டு, அடுத்த 1 கிலோ வாங்கி நம்ம தின்னுக்கிடலாம்.
பார்க்கவே சூப்பரா இருக்கு. குடிச்சா என்ன அழகா இருக்கும். ஆஹா, என்ன டேஸ்ட்! அந்த பாலை ஊத்தி அரைச்சது சூப்பரோ சூப்பர். மக்களே, எல்லாரும் பார்த்து கொதி போட்டுறாதுங்கண்ணே. நான் குடிக்கேன். உங்களுக்கு வேணும்னா சப்போட்டாயை வாங்கி வீட்டுல ஜூஸ் போட்டு குடிங்க, சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி குடிங்க. எப்படி போடணும்னு சொல்லி தரட்டா? சப்போட்டா பழத்தை எடுத்து அதுக்குள்ள இருக்க கொட்டையெல்லாம் சேர்த்து போட்டு அரைச்சிடாதுங்கண்ணே, மிக்ஸி உடைஞ்சு போயிரும். சப்போட்டாயை மட்டும் ஜூஸ் போடுங்க. மாதிரி அது கூட கொஞ்சம் பால், வேணும்னா ஒரு ரெண்டு மூணு பேரிச்சம்பழத்தை போட்டுக்கிடுங்க. இந்த மேல கருப்பு கருப்பா என்னது இருக்குன்னு தானே பாக்குறீங்க? சும்மா அழகுக்காண்டி வச்சிருக்கேன் பேரிச்சம்பழத்தை பிச்சு பிச்சு, வேற ஒண்ணும் கிடையாது, எதுவும் நினைச்சிடாதுங்க.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி. யாரு போன் அடிக்கா? என்ன பெத்த தாய் தான். தாயி சொல்லுங்க தாயி.
என்ன தாயி பியாயின்னு?
ஏம்மா, ஏன் என்ன ஆச்சு? என்ன பிரச்சனை?
உன்கிட்ட சப்போட்டா பழம் வாங்கிட்டான்னு கேட்டனா? கேட்டனா நீ?
இல்லம்மா, ஏன் எதுவும் பிரச்சனை ஆயிட்டா? சின்ன பொண்ணு எதுவும் போன் அடிச்சு கேட்டாலோ? நான் அவட்ட ஒண்ணுமே சொல்லலையே.
அவ போன் அடிச்சு கேக்குறதுக்குலாம் நான் எவ்வளவு வருத்தப்பட போறேன்? அதெல்லாம் கேட்டு கேட்டு பழகியாச்சுல. அது ஒண்ணும் இல்ல. சப்போட்டா பழம் அவ்வளவு புழு பிடிச்சிருக்கு. எவ்வளவு ரூபாய்க்கு தந்தா?
இல்லம்மா, ஏன் எதுவும் பிரச்சனை ஆயிட்டா? சின்ன பொண்ணு எதுவும் போன் அடிச்சு கேட்டாலோ? நான் அவட்ட ஒண்ணுமே சொல்லலையே. என்னது புழுவா?
ஆமல, வெளிய பாக்கிறதுக்கு நல்ல அழகா இருக்கு. ஆனா உள்ள திறந்து பார்த்தா அவ்வளவு குட்டி குட்டி வெள்ளை கலர்ல புழு இருக்கு. ஒழுங்கா பாரு. உங்க வீட்டுக்கு எதுவும் வாங்கிட்டு போனியா?
ஐயா ஆமாம்மா, வாங்கிட்டு போனேன். இப்ப இந்த சின்ன பொண்ணு வேற சாப்பிட்டு எப்படியும் எடுத்து போய் பாக்கேமா.
பாரு பாரு, போய் பாரு. ஒரு கிலோ 50-60 ரூபா வரும். 30 ரூபாய்க்கு தரும்போது உனக்கு தெரியண்டாமா? வாங்கிட்டு வந்திருக்கான் 30 ரூபான்னு சொன்ன உடனே.
சரிம்மா, கடந்து ஏசாதுங்க, போனை வைங்க, நான் போய் பாக்கட்டு. ஐயோ, இவ தின்னாலே என்னதோ தெரியலையே, புழு இருந்துச்சா என்னதோ. ஏ சின்ன பொண்ணு,
இந்த மனுஷனுக்கு என்ன பிரச்சனையே தெரிய மாட்டேங்குது. என்ன ஏன் கிடந்து கத்தி நடக்கிறிய?
கொஞ்சம் இங்க வா.
ஏன் ஒய், இனி ஒரு வேலை செய்ய விடுதீரா? சும்மா கிடந்து சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு.
கிட்ட இருந்து சப்போட்டா என்ன செஞ்சா?
எம்மா தாயே, ஒரு கிலோ சப்போட்டா வாங்கி தந்துகிட்டு இவர் வர வருத்து என்ன செஞ்சா என்ன செஞ்சான்னு. எவ்வளவு ரூபாய்க்கு வாங்கினீரு? அந்த ரூபாய் வேணா உமக்கு மூஞ்சிலே எழுதி போடியே.
ஏன் அதுக்கு கேட்கல சின்ன பொண்ணு?
மாதிரி என்னத்தை கேட்கிறீரு? வேணுமா இப்ப?
இனி என்ன செஞ்சான்னு மட்டும் என்கிட்ட சொல்லு.
இப்ப ஜூஸ போட்டு குடிச்சேன்.
என்னது ஜூஸ போட்டு குடிச்சிட்டியா?
ஆமா போய், அதுக்கு ஏன் இப்படி போட்டு பதறீரு?
எடி சின்ன பொண்ணு, உனக்கு ஏதாவது தலை சுத்துவா இல்லன்னா வயிறு வலிக்கா வாந்தி எதுவும் வர மாதிரி இருக்கா?
இல்லையே, ஏன்?
எடி சொன்னா கோவப்படாத. இப்ப எங்க அம்மா போன் அடிச்சா பாத்துக்க, நம்ம வீட்டுக்கு 1 கிலோ சப்போட்டாயும் எங்க அம்மைக்கு 1 கிலோ சப்போட்டாயும் தான் வாங்கி கொடுத்திருந்தேன்.
ஆ,
அதுல புழு இருந்துச்சாம் டி.
புழுவா?
ஆமா சின்ன பொண்ணு, எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டியா?
அட மனுஷா, புழு இருந்ததே வாங்கிட்டு வந்தீரு.
நீ சொல்லுடி, சாப்பிட்டுட்டியா இல்லையான்னு. நீ சாப்பிட்டு சாப்பிட்டா பழத்தை எடுத்து பாரு, புழு இருக்கான்னு.
ஏங்க எப்படி பாக்குது? நான் தான் அவ்வளத்தையும் எடுத்து மிக்சியில ஒரே அரை அரைச்சு குடிச்சிட்டேனே இப்பதான்.
அரைச்சா குடிச்சா?
ஆமா, சரி சத்தா இருக்கட்டு, நம்மளுக்கே கை கால்லாம் உழைவ. நம்ம இப்போ ஒண்ணுமே பழங்கள்லாம் சாப்பிட்டது இல்லையே, ஒரு கிணையும் சாப்பிட்டுருவோம் மொத்தமா சேர்த்துன்னு ஒரேடி அரைச்சு குடிச்சிட்டேன்.
ஆமா, உள்ள கொட்டை இருந்திருக்குமா, அது என்ன செஞ்சா?
அதை மட்டும் எடுத்தேன். ஆனா என் கண்ணுக்கு ஒரு புழுவும் தெரியலையே.
ஏன் ஒண்ணு கூட மீதி இல்லையா? இருக்கும், போய் பாரேன்.
சரி கடைக்கான் போய் பாக்கேன். இவர் சொன்ன பிறகுதான் எனக்கு ஒரு மாதிரி வாந்தி வர மாதிரி இருக்கு. எப்ப அந்த கடைக்காரனு கொடுத்துருக்கான் பாரு, யார்ட்டுனாலும் ஏமாந்துட்டு வந்துருவாரு. ஏமாந்த கோழி.
கடவுளே, இது என்ன எனக்கு வந்து சுவாதனை? இவ கேட்டான்னு தானே வாங்கிட்டு வந்தேன், இப்படி ஆயி போச்சே. உள்ள நம்ம திறந்தா பார்க்க முடியும் அங்க வச்சு.
கீழே எதுவும் தெரியாம உளுந்திருக்கா? ஆ, அண்ணா ஒண்ணு கிடக்கு. பார்க்க நல்ல சப்போட்டாயா தான் தெரியுது. வெளியே அழுவுன மாதிரி இல்லையே, இதுக்குள்ள எப்படி புழு இருக்கும்? பிச்சு பாப்போம்.
ஒண்ணும் கண்ணுக்கு தெரியலையே, உத்து பாப்போம். அட கடவுளே, இவ்வளவு குட்டி குட்டியால இருக்கு புழு. எப்ப உள்ள இருந்து எப்படி வருது? சீ.
ஏ சின்ன பொண்ணு, புழு இருந்துச்சா?
புழு இருந்துச்சாவா? எம்மா, குட்டி குட்டியா வருவுங்க உள்ள இருந்து நெளிஞ்சு நெளிஞ்சு. நான் பாத்துருக்க மாட்டேன்னு நினைக்கேன். இவ்வளவு வெள்ளை கலர்ல குட்டியா இருந்தா என் கண்ணுக்கு எப்படி தெரியும்? நான் லபக்கு லபக்குன்னு கொட்டையை மட்டும் எடுத்துட்டு அந்தால போட்டு அரைச்சு குடிச்சாச்சு.
எம்மா, நல்ல வேளைக்கு நான் குடிக்கல. கேட்டுக்கிட்டே இருந்து ரெண்டு சப்போட்டையும் வெட்டிட்டானு. மிக்ஸி அரைக்கே மொளவு அரைக்கேன்னு சொல்லிக்கிட்டு கடைசியில சப்போட்டையே தான் அரைச்சு குடிச்சிட்டு இருந்தியாக்கா கள்ளி.
ஆமா, இப்போ உங்களுக்கு அதுதான் முக்கியம். நானே எங்க வயிறு வலி வருமா வயித்தால போகுமான்னு பயந்துகிட்டு இருக்கேன். வாந்தியாவது எடுத்துட்டாங்க வயிற்றுல கை போட்டாது.
என்கிட்ட கேட்க எனக்கு என்னத்த தெரியும்? ஆஸ்பத்திரிக்கு எதுக்கா போவோமா?
ஆஸ்பத்திரிக்கெல்லாம் ஒண்ணும் போக வேண்டாம். 30 ரூபாய்க்கு சப்போட்டாய் வாங்கி தின்னுட்டு 300 ரூபாய் கொண்டு ஆஸ்பத்திரியில கொடுக்க போறாரு.
மாரி இப்ப என்ன செய்ய போற சின்ன பொண்ணு?
தங்கக்காட்ட ஏதாவது ரெமெடி இருக்கான்னு போன் பண்ணி கேட்டு பாக்கேன்.
அவ இப்ப ஹோட்டல்ல எல்லாம் இருப்பாவ.
இருந்தாலும் போன் எடுப்பாவ. சிறையா இருக்கு. புழு பிடிச்ச சப்போட்டாயை போய் வாங்கிட்டு வந்திருக்கிறது பாரு.
எனக்கு தெரியாட்டி செய்யும், வெளியே பாக்கிறதுக்கு நல்லதுன்னு இருந்து அதான் வாங்கினேன்.
அவன் 30 ரூபான்னு சொல்லும் போதே விளங்காண்டாமா உங்களுக்கு? நான் போய் படுக்க போறேன். என்னால ஒரு வேலையும் இன்னைக்கு செய்ய முடியாது. நீங்களே செஞ்சுக்கிடுங்க. லேசா வயிறு வலிக்க மாதிரி வேற இருக்கு.
கள்ளி எப்படி தப்பிச்சு போறா?
எம்மா, ஒரு வழியா ஒண்ணும் செய்யாம தப்பிச்சாச்சு. தங்கக்காட்ட போன் அடிச்சு என்ன செய்யணும்னு கேட்டு பாப்போம். ஹலோ தங்கக்கா.
தம்பி, ஆம்லேட் கொண்டு வந்திருக்கேன்.
ஆ, இதுல வைங்கக்கா.
ஆ, சரிப்பா. இது யார் போன் அடிச்சிட்டே இருக்கா? ஆ, சின்ன பொண்ணு, சொல்லுமா.
ஏக்கா, எனக்கு ஏதாவது உதவி பண்ணுங்கக்கா, புழுவ தின்னுட்டேன்.
புழுவ தின்னுட்டியா? யாருடி? பசிக்கு விட அதையும் மட்டும் தின்னுட்டியா? என்ன ஆச்சு உனக்கு?
சொல்லத முழுசா கேட்டுட்டு மாதிரி பேசுங்கக்கா. எங்க வீட்டுக்காரரு சப்போட்டா வாங்கிட்டு வந்தாருக்கா. உள்ள அவ்வளவு புழு இருந்திருக்கு. சரியா பார்க்காம அவ்வளத்தையும் ஜூஸ் அடிச்சு குடிச்சிட்டே மத்துடுங்க. ஏதாவது செய்யுமா?
ஏடி, பழத்து மேல பிச்சு பார்த்தாலே உள்ள புழு இருக்கிறது தெரியுமாடி? அது கூட உனக்கு தெரியாம இருந்துச்சு?
எக்கா, அது ரொம்ப குட்டி குட்டியா இருந்துச்சு, கண்ணே தெரியல. எங்க மாமியாருக்கு வாங்கி கொடுத்துருப்பா போல. அவிய போன் அடிச்சு சொன்ன பிறகு நானே கண்டுபிடிச்சேன்.
சரி விடு, நடக்கது நீந்தது பறக்கது எல்லாத்தையும் தின்னாச்சு. அது கூட ஊந்ததையும் தின்னாலும் விட்டு தள்ளு.
வாங்கக்கா, ஏங்க இப்படி பேசுறீங்க? ஏதாவது சொல்லுங்கக்கா ஐடியா.
என்னடி ஐடியா சொல்றதுக்கு? நான் என்ன புழு தின்னு பழக்கமா? இதுக்கு முன்னாடி ஐடியா சொல்றதுக்கு? ஓமத்துல இருந்தா எடுத்து குடி, என்னதுனாலும் சரியாயிரும்.
ஓமத்திரமா? அது இங்க இல்லையேக்கா.
சரி, முழு ஓமம் இருக்கா? அது இருந்தா கூட வறுத்து ரெண்டு கப்பு தண்ணி ஊத்தி ஒரு கப்பா வத்தது மாதிரி வச்சு குடி.
ஆ, முழு ஓமம் இருக்குக்கா, இருக்கு. வறுக்கணுமா ஃபர்ஸ்ட்? வெறும் சட்டிலேயே போட்டா?
ஆமா ஆமா.
சரிக்கா, அப்ப வச்சுறேன், என்ன நீங்க வேலையை பாருங்க.
ஆ, வை வை. இவ சொல்லியதை கேட்டா எனக்கே வாந்தி வந்துரும் போலலாம் இருக்கு. அவ்வளத்தையும் அடிச்சு ஜூஸ் போட்டு குடிச்சாலாம். தெரியாத வரைக்கும் நம்மளுக்கு ஒண்ணும் செய்யாது, தெரிஞ்ச பிறகு ஒரு மாதிரி தான் இருக்கும்.
ஓமத்தை வறுக்கிறதுக்கு இப்ப போனா நம்மள அவ்வளவு வேலையும் வாங்கிருவாரு. பேசாம அவரை கூப்பிடுவோம். ஏங்க, ஏங்க.
ஆ, என்ன சின்ன பொண்ணு?
ஏங்க, வயிறு ரொம்ப வலிக்குதுங்க.
சரி விடு, தங்கக்காட்ட கேட்டியா ஏதாவது? என்ன சொன்னாவுமா?
ஓமத்தை வறுத்து ஒரு ரெண்டு கப்பு தண்ணி ஊத்தி ஒரு கப்பா வத்த வேற வச்சு ஓம தண்ணி குடிக்க சொன்னாங்க. குடிச்சா எல்லாம் சரியாயிருமா? கொஞ்சம் செஞ்சு தரீங்களா?
ஆ, அவ்வளவுதானே, நான் என்ன செஞ்சு கொண்டு வரேன். அழாத அழாத.
ஆ, ஆட்டுங்க, சீக்கிரம் போங்க.
ஆ, சரிம்மா, சரி.
ஒரு வேலையை வாங்குறதுக்கு என்னென்னலாம் நடிக்க வேண்டியதா இருக்கு. எம்மா, படுத்து கிடந்து போனை பாப்போம். செஞ்சு எடுத்துட்டு வரட்டு.